ஹைதராபாத்தில் இந்த சார்மினார் வந்து ரொம்ப புகழ்பெற்றது. அந்த சார்மினாருக்கு மிக அருகிலேயே இன்னொரு பள்ளிவாசல், அதாவது ஒரு மஸ்ஜித் இருக்கிறது. அந்த மஸ்ஜிதுக்கு பேர் மக்கா மஸ்ஜித்னு பேர். நேரில் போகிறவங்க கண்டிப்பாக அதையும் பார்க்க முடியும். ஏன்னு சொன்னால் அது ரொம்ப பக்கத்திலே இருக்குது, சார்மினாருக்கு மிக அருகிலே இருக்கிறது. இந்த மக்கா மஸ்ஜித் வந்து ஒரு பிரபலமான ஒரு மஸ்ஜிது. இதில் ஒரே நேரத்தில் பத்தாயிரம் பேருக்கு மேலே தொழுகையில் கலந்து கொள்ள முடியும். அவ்வளவு பெரிய இடவசதி கொண்ட ஒரு மஸ்ஜிதாக இருக்கிறது. இங்கேருந்து பார்த்தாவே அந்த இதோடைய சார்மினார் வந்து நல்லா தெரியக்கூடிய அளவுக்கு அவ்வளவு பக்கத்தில் இருக்குது. மஸ்ஜித் உள்ளே நுழைஞ்ச உடனேயே அங்கே ஒரு பெரிய ஓப்பன் இடம் இருக்குது. அங்கே வந்து நல்ல பெரிய ஹவுல் இருக்குது. ஹவுலுன்னு சொன்னால் முகம் கை கால் கழுவுறதுக்கு அந்த உதவு செய்கிறதுன்னு சொல்லுவோம், அதுக்காக உள்ள ஒரு இடம். முன்பெல்லாம் எல்லா பள்ளிவாசல்லையும் இருக்கும். இப்போ சமீப காலங்களில் இட வசதி பத்தாததுனால நிறைய இடங்கள்ல இந்த ஹவுதுகள் வந்து எடுக்கப்பட்டு வெறும் பைப் மட்டும்தான் இருக்குது. இந்த மஸ்ஜிதில் வந்து நிறைய புறாக்கள் இருக்குது. அந்த புறாக்களுக்கு வந்து தண்ணி குடிக்கிறதுக்கும் அந்த இடம் வசதியாக இருக்குது. கலைநயம் மிகுந்த அந்த கட்டடங்களையும் மினராக்களையும் நம்ம இப்போ அங்கே பார்க்குறோம். அதுக்கு அடுத்ததாக இது வந்து க மஸ்ஜிதுடைய உள்பக்கம், பள்ளிவாசலுடைய உள்பகுதி. இங்கே வந்து அந்த டூமெல்லாம் ரொம்ப உயரமாக இருக்குது. அதுக்குள்ளே பல வேலைப்பாடுகள்லாம் செய்யப்பட்டிருக்கு. பழமையை நினைவுபடுத்தக்கூடிய அந்த பெரிய கிளாக் இருக்குது பாருங்கள், பெண்டுலம் உள்ள கிளாக்கு. இந்த அலங்கார விளக்குகள்லாம் வந்து துணி போட்டு கட்டி வச்சுருக்காங்க. சில குறிப்பிட்ட நாட்களில் மட்டும் அதை வந்து திறந்து அந்த வெளிச்ச வெளிச்சம் வந்து ரொம்ப பிரகாசமாக இருக்கும். அடுத்தது நம்ம வந்து மஸ்ஜிதை விட்டு வெளியில் வந்து அந்த மினராக்கள் மற்றும் அங்கேருந்து உள்ள தோற்றத்தை நம்ம பார்க்குறோம். இங்கேருந்து பார்த்தாலும் கூட அந்த சார்மினார் தெரியும். இதெல்லாம் அந்த கலைநயம் மிக்க அந்த மினராக்கள், இதெல்லாம் நம்ம பார்க்க முடியும். மக்கள் வந்து நிறைய பேர், ஆண்கள் பெண்கள் எல்லாமே வந்து பார்க் பார்க்கக்கூடிய ஒரு பிரபலமான இடமா இருக்குது இது. ஹைதராபாத் நகரத்தில் இருக்கக்கூடிய மிகப்பெரிய மிக பழமை வாய்ந்த ஒரு மஸ்ஜிதாக இந்த மஸ்ஜித் இருக்குது. முகமது குலி குதுப் ஷா அப்படிங்கிறவருடைய ஆட்சி காலத்தில் இந்த மஸ்ஜித் கட்டப்பட்டது. குதுப் ஷாஹி டைனாஸ்டியுடைய ஐந்தாவது ஆட்சியாளராக இவர் இருந்திருக்காரு. பதினேழாவது நூற்றாண்டில் கட்டப்பட்டது இந்த மஸ்ஜிது. இந்த மஸ்ஜிதுக்கு மக்கா மஸ்ஜித் அப்படின்னு ஏன் பேர் வச்சாங்கன்னு சொன்னால், புனித மக்கா நகரத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட மண்ணை கொண்டு சில செங்கற்கள் இதிலிருந்து தயாரிக்கப்பட்டதாக அதனுடைய வரலாறு இருக்கிறது. அதனால் அதுக்கு பேர் மக்கா மஸ்ஜித்னு வச்சாங்க. இந்திய இஸ்லாமிய கட்டடக்கலையுடைய ஒரு கூட்டு தயாரிப்பான இந்த மஸ்ஜித் வந்து பெரிய வளைவுகள், அதே மாதிரி ரொம்ப டிசைன் பண்ணப்பட்ட அந்த மினராக்கள், இன்னும் வந்து பெரிய ஒரு தொ தொழுகை இடம், இதையெல்லாம் கொண்டது இந்த மஸ்ஜிது. பெரிய பெரிய கிரானைட் கற்களை கொண்டு கட்டி முடிக்கிறதுக்கு இதுக்கு வந்து பல ஆண்டுகள் ஆகியிருக்கிறது. இந்த மஸ்ஜிதுக்கு அருகிலேயே ஆட்சியாளர்கள் பலருடைய அடக்கத்தலங்கள் இருக்கின்றன. அது வந்து இந்த வரலாற்று தொடர்பை வலுப்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. இந்த மஸ்ஜித் வந்து இன்றைக்கும் கூட ரொம்ப ப்ராமினெண்ட்டாக இருக்குது, பிரபலமாக இருக்கிறது. ஒரு மிகச்சிறந்த சுற்றுலா பயணிகளை கவரக்கூடிய, அதே நேரத்தில் தொழுகைக்காக வரக்கூடிய மக்களையும் கவரக்கூடிய அவசியம் பார்க்க வேண்டிய இடமாக ஹைதராபாத்தில் இன்றும் கூட அது விளங்கி கொண்டிருக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய அந்த தண்ணீர் தடாகம், அந்த ஹவுதுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெரிய ஓப்பன் கிரவுண்டில் புறாக்களுக்கு வந்து மக்கள் தீனி போடுறதை பார்க்க முடியும். அங்கே எந்நேரமும் புறாக்கள் வந்து சுற்றி சுற்றி வர்றதையும் அந்த உணவை சாப்பிட்டுட்டு அவங்க பறந்து போவாங்க, திருப்பி மறுபடியும் திருப்பி வருவாங்க. இது வந்து பார்ப்பதற்கு ஒரு கண்கொள்ளா காட்சியாக இருக்கிறது. உடனே அங்கே பக்கத்தில் இருக்க ஹவுஸில் போய் தண்ணி குடிப்பாங்க, மீண்டும் வருவாங்க. இந்த ப புறாக்கள் வந்து அந்த இடத்த சுற்றி சுற்றி வந்து கொண்டே இருக்கிறது வந்து சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை எல்லோரையுமே கவரக்கூடிய ஒரு அற்புதமான காட்சியாக இருக்கிறது. ஹைதராபாத் போகும்போது மற்ற இடங்களை பார்ப்பதைப் போலவே, சார்மினாரை பார்ப்பதைப் போலவே இந்த இடத்தையும் கண்டிப்பாக பார்க்க வேண்டும் என்பதை நீங்கள் மறக்காமல் குறித்து கொள்ளுங்கள். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே.